வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். பழனி என்ற சொல் எனக்கு ஜீவ மந்திரம், அதை பாட பாட எனக்கு வரும் வென்றிடும் தீரம். பழனி என்ற சொல் எனக்கு ஜீவ மந்திரம், அதை பாட பாட எனக்கு வரும் வென்றிடும் தீரம். அழகு முருகன் ஆண்டருளும் அழகு மாமலை, அழகு முருகன் ஆண்டருளும் அழகு மாமலை, அவனிதனில் அதற்கிணையாய் ஏது மாமலை. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். ஞானத்திற்கும் மௌனத்திற்கும் விளக்கம் பழனியில், நாடு நலம் அத்தனையும் கிடைக்கும் பழனியில். ஞானத்திற்கும் மௌனத்திற்கும் விளக்கம் பழனியில், நாடும் நலம் அத்தனையும் கிடைக்கும் பழனியில். தேனமுத அபிஷேகம் தெய்வ பழனியில், தேனமுத அபிஷேகம் தெய்வ பழனியில், தேவனவன் காட்சியதோ தினமும் பழனியில். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். திருப்புகழின் முழக்கமெல்லாம் மேவும் பழனியில், தேவன் நாமம் சொல்லி குயில் கூவும் பழனியில்.
திருப்புகழின் முழக்கமெல்லாம் மேவும் பழனியில், தேவன் நாமம் சொல்லி குயில் கூவும் பழனியில். விருப்புடனே தொழுதவர்க்கோ வெற்றி பழனியில், விருப்புடனே தொழுதவர்க்கோ வெற்றி பழனியில். விளங்கும் நெற்றி நீரு மணக்கும் வேந்தன் பழனியில். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். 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 திருப்புகழின் முழக்கமெல்லாம் மேவும் பழனியில், தேவன் நாமம் சொல்லி குயில் கூவும் பழனியில். திருப்புகழின் முழக்கமெல்லாம் மேவும் பழனியில், தேவன் நாமம் சொல்லி குயில் கூவும் பழனியில். விருப்புடனே தொழுதவர்க்கோ வெற்றி பழனியில், விருப்புடனே தொழுதவர்க்கோ வெற்றி பழனியில். விளங்கும் நெற்றி நீரு மணக்கும் வேந்தன் பழனியில். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். பழம் நீ என்ற சொல்லெனக்கு ஜீவ மந்திரம், அதை பாட பாட எனக்கு வரும் வென்றிடும் தீரம். பழம் நீ என்ற சொல்லெனக்கு ஜீவ மந்திரம், அதை பாட பாட எனக்கு வரும் வென்றிடும் தீரம். அழகு முருகன் ஆண்டருளும் அழகு மாமலை, அழகு முருகன் ஆண்டருளும் அழகு மாமலை. அவனிதனில் அதற்கிணையாய் ஏது மாமலை. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.